சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் கடந்த 1996ஆம் ஆண்டு வெளியான இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகம் இன்று பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகியிருக்கிறது. இந்தியன் தாத்தாவை பார்க்க பலரும் அலுவலகம், கல்லூரிகளுக்கு டிமிக்கி கொடுத்துவிட்டு தியேட்டர்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்தியன் 2 படத்தில் கமல்ஹாசன் வரும் காட்சிகள் மிகவும் குறைவு என கூறப்பட்டது. அது குறித்து சங்கரிடம் கேட்டதற்கு அதெல்லாம் இல்லை, முதல் 20 நிமிடம் தான் வரமாட்டார், ஆனால் அந்த 20 நிமிடமும் அவரை பற்றி அனைவரும் பேசுவார்கள், ஆக படம் முழுக்க இருப்பார். இருந்தாலும் சங்கர் பேச்சை ரசிகர்கள் முழுதாக நம்பவில்லை. இன்று காலை இந்தியன் 2 படத்தை பார்த்தபோது சங்கர் சொன்னது போன்றே முதல் 20 நிமிடங்கள் இந்தியன் தாத்தா பற்றி பயங்கர பில்டப்பாக இருந்தது. அதன் பிறகு தாத்தாவே வந்து சம்பவம் செய்ய துவங்கிவிட்டார். படம் முழுக்க இருந்தார் இந்தியன் தாத்தா. இதை பார்த்த பிறகே சங்கர் சாரை தப்பா நினைத்து விட்டோமே என சாரி சொல்கிறார்கள் kamal ரசிகர்கள். இந்தியன் 2 படத்தில் இறுதியில் வந்திருக்கும் இந்தியன் 3 ட்ரெய்லர் அனைவருக்கும் ரொம்ப பிடித்துவிட்டது. இந்தியன் 3 படத்தில் சேனாதிபதியின் தந்தை வீரசேகரனை காட்டியிருக்கிறார்கள். வீரசேகரனும் kamal தான். அந்த வீரசேகரனுக்கு ஜோடியாக வருகிறார் காஜல் அகர்வால். ட்ரெய்லரை பார்த்தவர்களுக்கு படத்தை உடனே பார்க்கும் ஆசை வந்துவிட்டது. இந்தியன் 2 படம் குறித்து கலவையான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் வார இறுதி நாட்களில் தியேட்டருக்கு போய் இந்தியன் தாத்தாவின் ஆட்டத்தை பார்த்துவிட வேண்டியதுதான் என ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் 28 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான இந்தியன் படத்தில் வந்த 2 காட்சிகள் அடங்கிய வீடியோ வைரலாகியுள்ளது. இந்த வீடியோவை பார்த்தவர்களோ அடப்பாவமே, இதை இத்தனை வருஷமாக கவனிக்காமல் போய்விட்டோமே என்கிறார்கள். சிலரோ இந்தியன் படம் பார்த்த போதே சந்தேகம் இருந்துச்சு, இப்போ உறுதியாகி விட்டது என்கிறார்கள். அது என்ன காட்சிகள் என்று கேட்கிறீர்களா? இந்தியன் படத்தை பார்த்த சென்சார் போர்டு 2 கெட்ட வார்த்தைகளை நீக்குமாறு சங்கரிடம் கூறியிருக்கிறது. அந்த நேரத்தில் கமலை வைத்து டப்பிங் பேச முடியவில்லையாம். இந்தியன் தெலுங்கு டப்பிங்கில் கமலுக்கு குரல் கொடுத்திருக்கிறார் SP Balasubramaniam. இதையடுத்து சார் நீங்களே அந்த 2 வார்த்தையை பேசிவிடுங்கள் என தமிழிலும் பேச வைத்திருக்கிறார்கள். இந்தியன் படத்தை பலமுறை பார்த்தவர்களே இதை கவனிக்காத அளவுக்கு இருந்திருக்கிறது அந்த காட்சிகள். இந்நிலையில் இந்தியன் 2 ரிலீஸின் போது SPB இல்லையே என ரசிகர்கள் வருத்தப்படுகிறார்கள். இந்தியன் மட்டுமல்ல, இந்தியன் 2 படத்திலும் கெட்ட வார்த்தைகளை நீக்குமாறு கூறியிருக்கிறது சென்சார் போர்டு. 1 இல்ல 2 இல்ல 9 கெட்ட வார்த்தைகளை நீக்க சொல்லியிருக்கிறது. இதற்கிடையே பிரஸ் மீட்டில் இந்தியன் 3 படத்தை பற்றி கமல்ஹாசன் சந்தோஷமாக பேச ஆண்டவருக்கு இந்தியன் 2 படம் பிடிக்கவில்லையாம் என பேச்சு கிளம்பியது. இதனையடுத்து இன்னொரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சித்தார்த் கமலை பார்த்து உங்களுக்கு இந்தியன் 2 பிடிக்கவில்லை என பேசுகிறார்கள், நீங்களே அது குறித்து கூறிவிடுங்கள் என கேட்டார். கமலோ எனக்கு இந்தியன் 2 பிடிக்கவில்லை என்று சொல்லவில்லை, இந்தியன் 3 மீது என் கவனம் இருக்கிறது, அது என் தவறு இல்லையே என்றார். மேலும் இந்தியன் 2 படத்தை விளம்பரம் செய்ய வேண்டியதன் அவசியம் குறித்து ஹைதராபாத் நிகழ்ச்சியில் பேசினார் kamal என்பது குறிப்பிடத்தக்கது.